ஆத்ம ஞானம் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி நமக்கு எப்ப விளங்குதோ அப்ப நமக்கு துன்பங்கள்ல இருந்து விடுதலை வரும். நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் மாறுமானா மாறாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முன் ஜென்ம கர்மத்தை கொண்டு பிறந்திருப்போம். அதனால நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சுபாவங்கள் இருக்கும். அப்புறம் சூழ்நிலைகள், கிரகங்கள், இப்படி பலதும் வேலை செய்யும். இப்படி நம்ம சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருந்தாலும் அஞ்சு விரலும் ஒண்ணு போல இல்லைங்கிறது மாதிரி நாம எதிர்பார்க்கறது மாதிரி நம்ம சுத்தி இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலா இதுல ஒரு விசேஷம் இருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு எதிரே இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களா இருக்கணும்னு ஒண்ணும் தேவையில்லை. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நாம எதிர்பார்க்கிற மாதிரி இருந்தவங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது நமக்கு எல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அவங்க இருக்கணும். அது மாதிரி அவங்க மத்தவங்க கிட்ட எப்படி சொல்ல போறாங்க, நம்ம கிட்ட நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கணும். நீங்க நினைச்சு பாருங்க. அப்படி இருந்தா நம்ம நிம்மதியா இருப்போம். நமக்கு அவங்களோட நல்ல நட்புறவு இருக்கும்.